இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லாங் கையில் பப் ஸ்லீவ் தான் நம்ம தைக்க போகிறோம். ரொம்ப ஈஸியான முறையில் சூப்பராக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாருமே இப்போ வந்து இந்த பப் ஸ்லீவ் தான் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம எப்பயும் போல் வந்து நம்ம கையோட உயரத்தை எடுத்து நம்ம எப்பயும் போல் அந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு அந்த வரைஞ்ச பகுதியிலிருந்து மூணு இன்ச்சு எடுத்துகிட்டு இந்த சைடு வந்து ஒரு நாலு இன்ச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி எப்பயும் போல் கோடு போட்டுட்டு இப்போ இந்த மூணு இன்ச்சிலேருந்து இந்த நாலு இன்ச்சு வளைவாக அங்கே கொண்டு போகிறோம். இந்த மாதிரி வளைவாக வெட்டிக்கோங்க. இப்போ அந்த சேஃபுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாருமே இந்த பப் ஸ்லீவ் தான் அதிகமாக நான் தைச்சிருக்கேன். இப்போ எடுத்து பாருங்கள், அழகாக வளைவாக நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து வெளி துணியிலையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெளி துணியில் கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இந்த நாலு இன்ச்சு வந்து நம்ம மடிப்பு வைக்கிறதுக்காக அந்த நாலு இன்ச்சு இந்த சைட்லேருந்து குறிச்சோம் இல்லையா, இதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் வீடியோ வந்து முழுமையாக பார்த்தீங்கன்னாவே போதும், ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ வந்து எப்பயும் போல் வந்து நம்ம கையை வந்து தச்சு திருப்பிக்கலாம். தச்சு திருப்பிட்டு அது மேலே அமுக்கடி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுட்டு இந்த லைனிங் துணியோடு சேர்த்து நம்ம அட்டாச்சாக ஃபஸ்ட்டு தச்சுக்கலாம். நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோ இருக்குது. ஃபுல்லாக நம்ம சேனலில் ஈஸியான முறையில் தைக்கிற மாதிரி தான் போட்டிருக்கோம். நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னாவே ஒரு தடவை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நிறைய டிசைன் ப்ளவுஸ் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக பார்த்து பழகுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இந்த பிசலெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த நாலு இன்ச்சுக்கு நேராக வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த மடிப்பை வந்து நம்ம வச்சுக்கலாம். இந்த நாலு இன்ச்சிலேருந்து ஒவ்வொரு சுருக்கமாக வந்து நம்ம குட்டி குட்டி சுருக்கமாக வச்சு நம்ம தைக்க போகிறோம். உங்களுக்கு பஃப் வந்து நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் அஞ்சு இன்ச்சு கூட வச்சு அந்த நம்ம வளைவு போட்டதை போட்டுக்கலாம். நாலு இன்ச்சு வந்து நம்ம நார்மலாக அதுவே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு அதிகமாக தேவை அப்படின்னா நீங்கள் ஒரு அஞ்சு இன்ச்சு வச்சுட்டு இந்த சைடு வந்து மூணு இன்ச்சு வச்சுட்டு நீங்கள் அந்த பஃப்பை வந்து வச்சுக்கலாம்.
அந்த வளைவாக நீங்கள் இவ்வளோ தூரம் வளைவாக இருக்குது, எப்படி நம்ம ஜாயின் பண்ணி தைக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம வந்து அந்த வளைவு வந்து நம்ம பஃப்பு வந்து வைக்கும்போது அந்த சுருக்க வைக்கும்போது நம்ம எப்பயும் போல் நம்ம கை மாதிரி நம்மளுக்கு வந்துடும். இப்போ ரெண்டுமே வந்து நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் ஒன்றா வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம எப்பயும் போல் குடஞ்சி வெட்டுற மாதிரி நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைட்லேருந்து ஒரு கால் இன்ச்சு நம்ம குடஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான் நம்ம தைச்சிட்டோம். இப்போ ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியான முறையில் ஒரு பப் ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வளைவாக தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம தைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பப் ஸ்லீவ் வந்து நம்மளுக்கு நல்லா அந்த தூக்கிட்டு நிற்கும். உங்களுக்கு நான் வச்சு காமிக்கிறேன். துணியை வந்து இழுக்காமல் தைங்க, அப்போ தான் அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். துணியை இழுத்து பிடிச்சி தைச்சிங்க அப்படின்னா சுருக்கம் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பொறுமையாக தைங்க. இப்போ அதில் இன்னும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக தனியாக அந்த பஃப் மட்டும் தூக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இப்போ உங்களுக்கு தனியாக அதை வச்சு காமிக்கிறேன். அது
இப்போ நம்ம ஃபுல்லாக நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு நிற்க வச்சுருக்கேன். அந்த கை வந்து எப்படி நிற்கிதுன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து அந்த பஃப் வந்து சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.